குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து அயோத்திக்கு முதல் விமான சேவையை மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா, முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வரும் ஸ்ரீராமர் கோவிலில் வரும் 22ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. அன்றைய தினம்தான் ஸ்ரீராமரின் குழந்தை சிலை பிரதிஷ்டை செய்யப்படவிருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீராம ஜென்மபூமி அறக்கட்டளை செய்து வருகிறது. அயோத்தி ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு சிறப்பு நிகழ்வை தொடங்கி வைக்கிறார். மேலும் விழாவில் மத்திய அமைச்சர்கள், மாநில முதல்வர்கள், முக்கிய தலைவர், ஆன்மீக பெரியவர்கள், சினிமா பிரபலங்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொள்ள உள்ளனர். இந்நிலையில் மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா, மத்திய அமைச்சர் வி.கே. சிங், முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மற்றும் பிற மூத்த அதிகாரிகள் சேர்ந்து அகமதாபாத் மற்றும் அயோத்தி இடையேயான முதல் 3 வார விமான சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து அயோத்திக்கு முதல் விமானம் இன்று புறப்பட்டு சென்றுள்ளது. இதுகுறித்து மத்திய அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா கூறியதாவது: டிசம்பர் 30ஆம் தேதி அயோத்தியிலிருந்து டெல்லி இடையே முதல் விமானத்தை தொடங்கி வைத்தோம். இன்று அயோத்தியிலிருந்து அகமதாபாத் இடையே விமான சேவையை தொடங்கியுள்ளோம். கடந்த 2014இல் உத்தரப்பிரதேசத்தில் 6 விமான நிலையங்கள் மட்டுமே இருந்தன. ஆனால் தற்போது அயோத்தி விமான நிலையம் உட்பட 10 விமான நிலையங்கள் உள்ளன. மேலும் 5 விமான நிலையங்கள் அடுத்த ஆண்டுக்குள் உத்தரப்பிரதேசத்தில் தொடங்க உள்ளன. இந்த ஆண்டு இறுதிக்குள் ஜவாரில் சர்வதேச அளவிலான விமான நிலையம் தயாராகிவிடும் என்று கூறினார். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் கூறுகையில், 4வது சர்வதேச விமான நிலையத்தை உத்தரப்பிரதேசத்திற்கு வழங்கியதற்காக பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். இதற்கிடையே உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்திற்கு அகமதாபாத்திலிருந்து அயோத்தி இடையே முதல் 3 வார விமான சேவைகளுக்கான போர்டிங் பாஸ் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.